Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது புதிய பேன் அட்டை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது pan two point O அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய பேன் கார்டை வந்து மத்திய அரசு தரப்புலேருந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த புதிய அட்டையின் மூலம் நமக்கு என்ன நன்மைகள்லாம் கிடைக்க போகுது, ஸோ பழைய pan card வந்து செல்லுமா செல்லாதா அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா pan two point O அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய திட்டத்தை வந்து மத்திய அரசு தரப்புலேருந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. ஸோ இந்த திட்டத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இதுக்கான அப்ரூவலும் பார்த்தீங்க அப்படின்னா கேபினெட் கமிட்டிலேருந்து கொடுத்துட்டாங்க. இந்த ப்ராசஸ், அதாவது இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வழியாக வந்து செயல்படுத்த போகிறாங்க. ஸோ இதுக்காக financial implication for the PAN two point O project will be thousand four thirty five crore, அதாவது ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தைந்து கோடி இந்த pan two point O அப்படின்னு இந்த ப்ராஜெக்ட்டுக்காக வந்து நிதி ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இந்த PAN two point O project technology பார்த்தீங்கன்னா driven information of the tax payer registration services and has significant benefit including, அதாவது இந்தந்த பெனிஃபிட்ஸ் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ease of access and speedy service delivery with improved quality, அதாவது ஈஸியாக நம்ம ஆக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இதோட சர்வீஸும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பீடாக இருக்கும். அதாவது சர்வீஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்ததை விட ஸ்பீடாக இருக்கும் அப்படின்னாங்க. அது போக குவாலிட்டி வந்து இம்ப்ரூவ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது is of access அப்படின்னா என்னென்னா நம்ம ஏதாவது கரெக்ஷன் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது இப்போ நம்ம கரெக்ஷன் வந்து பண்ணிகிட்டு இருப்போம், பேன் கார்டில் ஏதாவது கரெக்ஷன் பண்ணுறோம் அல்லது புது pan card எடுக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே டிலே ஆகும். ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா அதை ஈஸியாக வந்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது மட்டும், அதாவது இந்த டாக்குமெண்ட்ஸ் மட்டும் இருந்தால் போதும் அப்படிங்கிற வடிவில் வந்து அதை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா single source of truth and data consistency. So அதாவது ஒரே ஒரு சிங்கிள் சோர்ஸ் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா இதோட உண்மைத்தன்மையை அறிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. டேட்டா வந்து கன்சிஸ்டன்சியாக இருக்கும், கொடுத்துருக்கக்கூடிய பேனில் இருக்கக்கூடிய டேட்டா வந்து கன்சிஸ்டன்சியாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. தேடுனா eco friendly process and cost optimisation அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பேப்பர்லெஸ்ஸாக இருக்கும். இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா பேப்பர் மூலமாக வந்து நம்ம எதுவும் பண்ண தேவையில்லை, எல்லாமே பேப்பர்லெஸ்ஸாக இருக்கும். நம்ம எங்கே வேணாலும் pan two point O அப்படிங்கிற இந்த திட்டத்தின் மூலமாக நமக்கு pan card கிடைச்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ அந்த பேன் கார்டை வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த நம்பர் மட்டும் வச்சிருந்தாவே போதும். ஸோ பேப்பர்லெஸ்ஸாக நம்ம எக்கோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தனா பார்த்தீங்கன்னா security and optimisation of infrastructure for greater agility, அதாவது இனிமேல் வந்து கியூஆர் கோடு வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஆல்ரெடி கியூஆர் கோடு இருக்கும், பட் அந்த கியூஆர் கோடு இல்லாமல் இவங்க வேறு மாதிரி ஒரு கியூஆர் கோடு கொடுக்க போகிறாங்க. நம்ம அந்த நம்பர் மட்டும் சொன்னோம் அப்படின்னா போதும், இந்தியாவில் அல்லது வெளிநாட்டில் எங்கே இருந்தாலும் பார்த்திங்கன்னா அதை வச்சு ஆக்சஸ் பண்ணிக்கலாம், என்ன டேக்ஸ்னாலும் நம்ம பே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக செக்யூரிட்டி பர்பஸ்க்காக வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா ஆல்ரெடி pan card வச்சுருப்போம். அந்த pan card பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஜீரோ அப்படிங்கிறாங்க. இந்த ecosystem consolidation for the crore and non crore PAN T A N activities as well PAN validation service. அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த pan card பார்த்தீங்க அப்படின்னா செல்லுமா செல்லாதா அப்படிங்கிறதுக்கு புதிய pan card two point O அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா இந்த pan card பார்த்தீங்கன்னா நம்ம யாரும் யூஸ் பண்ண மாட்டோம். அந்த புதிய பேன் கார்டுக்கு என்ன காஸ்ட் வைஸ் வசூல் பண்ணுவாங்க அப்படின்னா எதுவுமே கிடையாது, ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்து கொடுக்க போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ எல்லா இன்ஃபர்மேஷனுமே அந்த பேன் கார்ட்லேயே வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மேலும் இதை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கடுத்த pan two point ஓ அப்படிங்கிறதுல ஸ்டேட்டஸ் என்ன ஸ்டேட்டஸ்னா unique tax payer identification number is since nineteen seventy டூலேருந்தே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட ஆக்ட் பார்த்தீங்கன்னா ஒன் த்ரீ நைன் ஏ அப்படிங்கிற ஒரு இன்கம் டேக்ஸ் ஆக்டில் வந்து இருக்குது. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி எட்டு கோடி பேருக்கு வந்து pan card வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் தொண்ணூற்றி எட்டு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல், அதாவது தனி மனிதருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த pan two point ஓ மூலமாக நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு கே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சிஸ்டம் பார்த்தீங்கன்னா அதாவது பழசை வந்து அப்படியே அப்கிரேட் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி இருக்கக்கூடிய சிஸ்டத்தை அப்கிரேட் பண்ண போகிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா common business identifier for all business related activities இந்த ஸ்பெசிஃபைட் செக்டர். அதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பிஸ்னஸுக்கு என்ன pan card கொடுக்கணும், என்ன மாதிரி கிரைட்டீரியாவுக்கும் கீழே வருது அந்த தொழில் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, ஒரு மேனுஃபேக்சரிங் அப்படின்னா மேனுஃபேக்சரிங் சம்மந்தமான கொடுப்பாங்க. அதே மாதிரி கிளாத்திங், கிளாத்திங்கில் என்ன சம்மந்தமோ அது மாதிரி வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் செக்டர்னா சர்வீஸ் செக்டர் வரும், சேல்ஸ்னால் சேல்ஸ் வரும். ஸோ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஐடென்டிஃபை தனியாக வந்து ஸ்பெசிஃபைட் பண்ணி செக்ரிகேட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு பிஸ்னஸுக்கும் ஒவ்வொரு வகையான pan card இருக்கும், அதுலேயே வந்து பிரிச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி pan card இருக்கும். ஸோ இனிமேல் வரக்கூடிய இந்த pan two point ஓவில் பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனியாக இருக்கும். அதாவது நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பேன் கார்டில் கண்டிப்பாக அந்த பிஸ்னஸோட சம்மந்தமாக வந்து அதில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்த யூனிஃபைட் போர்ட்டல். ஸோ இதுக்குன்னு தனியாக வந்து போர்ட்டல் நாங்கள் அசைன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா பிஎஃப், இஎஸ்ஐ இந்த மாதிரி எல்லாத்துக்குமே தனித்தனி போர்ட்டல் வந்து வச்சுருப்போம். அந்த மாதிரி யூனிஃபைட் போர்ட்டல் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. ஸோ ஆல்ரெடியே வந்து இதில் ரெண்டு போர்ட்டல் இருக்குது, யூடிசெல் மற்றும் என்எஸ்டிஎல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இனிமேல் அந்த மாதிரி போர்ட்டல் இல்லாமல் ஒரே ஒரு போர்ட்டல் மட்டும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோர்த் ஒன்று பார்த்தீங்கன்னா ரோபஸ்ட் சைபர் செக்யூரிட்டி மெஷர்மெண்ட். அதாவது ஃபுல் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே செக்யூரிட்டி பர்பஸில் நாங்கள் இதை மேட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா PAN data valued system mandatory for all entities using PAN data. அதாவது பேன் டேட்டா பார்த்தீங்க அப்படின்னா மேண்டேட்ரியாக வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் இருக்கும். பேன் நம்ம எடுக்கிறோம், டூ பாயிண்ட் ஓ எடுக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அந்த பேன் நம்பர் மட்டும் வச்சுருந்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதில் அனைத்து விதமான டேட்டாவும் வந்து ஃபெஜ் ஆகி இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெனிஃபிட்ஸ் டு காமன் சிட்டிசன், அதாவது technology driven online paperless system. அதாவது நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இது வந்து பேப்பர்லெஸ் சிஸ்டம். நம்ம எங்கே வேணாலும் போய்க்கலாம், ஈஸியாக வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். பேப்பர்லெஸ், அதாவது நம்ம பேன் கார்டே இல்லை அப்படின்னாலுமே நம்ம பேன் நம்பர் இருந்தால் போதும், அந்த பேன் நம்பர் வச்சு எல்லாமே ஆக்சஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. Aims towards common business identifier, அதாவது காமனான பிஸ்னஸ் ஐடென்டிஃபையர் வந்து ஈஸியாக வந்து அதில் நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா effective driven grievance redressal system. அதாவது நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, கிரிவன்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு தனியாக ஒரு போர்ட்டல் வந்து அவங்க கொடுக்க போகிறாங்க. அதாவது என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னாலுமே ஸோ அந்த கிரிவன்ஸ் ரெட்ரஸல் போர்ட்டலை போயிட்டு நம்ம அப்டேட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இமீடியட்டாக வந்து அதுக்கு சொல்யூஷன் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா பேன் டூ பாயிண்ட் ஓட எய்ம், அதாவது மோட்டோவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு அப்கிரேட் பண்ணுறதுக்கு என்ன சார்ஜஸ் அந்த மாதிரிலாம் அது சம்மந்தமாக சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா அப்கிரேட் ஃப்ரீ அப்படின்னு சொல்கிறாங்க. All existing PAN cards will be upgrade with Q R codes at no additional charges. அதாவது அடிஷ்னல் சார்ஜஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ எல்லாமே ஃப்ரீ அப்படின்னு சொல்கிறாங்க. Free upgrade. Paperless system. The new system will be entirely digital, ensuring efficiency and reduce the documentation. அதாவது வரக்கூடிய இந்த pan two point system பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே பேப்பர்லெஸ் சிஸ்டம் தான் அப்படிங்கிறாங்க. ஸோ ரெடியூஸ் the documentation வந்து குறைக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ஹான்ஸ் செக்யூரிட்டி, நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி Q R code will be improve security and data consistency. அதாவது கொடுக்கக்கூடிய கியூஆர் கோடு பார்த்தீங்க அப்படின்னா செக்யூரிட்டியாக இருக்கும். அதாவது ஃப்ராடு ரெடியூசிங் ஃப்ராட் ரிஸ்க், இந்த மாதிரி ஏதாவது ஃபோர்ஜரி பண்ணுறது இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா தடுக்க பயன்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோக்கஸ் ஆன் கிரிவன்ஸ் ரெட்ரஸல், அதாவது நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் புகார் தளம் வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் கிரிவன்ஸ் ரெட்ரஸல் அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா பேன் டூ பாயிண்ட் ஓ வந்து செயல்படுத்த போகிறாங்க. இந்த பேன் டூ பாயிண்ட் ஓ எப்போ செயல்படுத்த போகிறாங்க அப்படின்னு தெரியல. இதுக்காக ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது சம்மந்தமாக மேலும் ஏதாவது அப்டேஷன் வந்தது அப்படின்னா நம்ம சேனலில் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுவோம் வீடியோவை. மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.